ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் 41 இறைவார்த்தை 11. உனக்கெதிராய் வெகுண்டெழுவோர் அனைவரும் மானக்கேடுற்று இழிநிலை அடைவர். உன்னை எதிர்த்து வழக்காடுவோர் இல்லாதொழிவர். அன்பார்ந்தவர்களே, இந்த நாள் இறைவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை. அநேகர் நமக்கு விரோதமாய் எழும்பி நிற்கலாம், பெரும் திரளானோர் கூடி நம்மை எதிர்க்கலாம். ஆனாலும் இறைவன் நம்மோடு கூட இருக்க எதுவும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. நமக்கு விரோதமாக அநேக நாவுகள் வழக்காடலாம். ஆனால் இவை அனைத்தையும் இறைவன் முறியடிப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். இறைவனுடைய வார்த்தையை நம்பி இந்த நாளில் பயணிப்போம். நம்மை எதிர்த்து வரும் எல்லா செயல்களையும் எல்லா நாவுகளையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார். ஆமேன். God bless you.